வணக்கம். நம்ம எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சொத்து வாங்குறோம் இல்லையா? ஆனா அந்த சொத்தை நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு முழுசா தெரிஞ்சு வச்சிருக்கோமா? இன்னைக்கு நாம பேச போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி. வாங்க, இத பத்தி விரிவாக பார்க்கலாம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க நிலம் நீங்க யாருக்குமே விற்கல, யாருக்கும் பரிசாவும் கொடுக்கல. ஆனா அது சட்டப்படி இன்னொருத்தருக்கு சொந்தமாகிட முடியும்னா நம்புவீங்களா? இது ஏதோ சினிமா கதை இல்ல, நிஜத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அது எப்படி சாத்தியம்? அத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம்.
இந்த சட்டத்தோட பேர் தான் அட்வர்ஸ் பொசஷன், அதாவது எதிர்நிலை உடைமை. சிம்பிளா சொல்லணும்னா, ஒருத்தர் உங்க இடத்துல உங்க அனுமதி இல்லாம ரொம்ப வருஷமா தொடர்ந்து இருந்தா அவரே இந்த இடத்துக்கு சொந்தக்காரராகிட முடியும்னு சட்டம் சொல்லுது. ஆச்சரியமா இருக்குல்ல? இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இது ஏதோ சட்டத்தில் இருக்கிற ஓட்டன்னு நினைச்சுக்காதீங்க. இதுக்குன்னு ஒரு தனி சட்டமே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல கொண்டு வந்த லிமிடேஷன் ஆக்ட், அதாவது கால வரம்பு சட்டம். இந்த சட்டம் தான் ஒரு சொத்தை திரும்ப கேட்கறதுக்கு எவ்வளவு கால அவகாசம் இருக்குன்னு வரையறுக்குது.
இப்போ ஒரு தனியார் சொத்தை இன்னொருத்தர் உரிமை கொண்டாடணும்னா அவர் அந்த இடத்துல தொடர்ந்து எந்தவித தடையும் இல்லாம பன்னெண்டு வருஷம் இருந்திருக்கணும். இதுதான் ரூல். இந்த சட்டத்தோட அறுபத்தி ஐந்தாவது பிரிவு இதை ரொம்ப தெளிவா சொல்லுது.
ஆனா இதுவே ஒரு கவர்மெண்ட் நிலமா இருந்தா கதை வேற. அங்க இந்த டைம் லிமிட் ரொம்பவே அதிகம். ஆமாங்க, ஒருத்தர் கவர்மெண்ட் நிலத்துக்கு உரிமை கொண்டாடணும்னா முழுசா முப்பது வருஷம் அந்த இடத்துல இருந்திருக்கணும். இது செக்ஷன் ஹண்ட்ரட் அண்ட் டுவெல்ல வருது.
இங்க தான் நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த பன்னெண்டு வருஷமோ இல்ல முப்பது வருஷமோ அந்த டைம் முடிஞ்சிடுச்சுன்னா ஒரிஜினல் ஓனரோட எல்லா உரிமைகளும் நிரந்தரமா காலி. அவ்வளவுதான். சட்டத்தோட இருபத்தி ஏழாவது பிரிவு இது ரொம்ப கராரா சொல்லுது. அதுக்கப்புறம் உங்க சொத்து மேல உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
ஆனா ரொம்ப பயப்படாதீங்க. சும்மா ஒருத்தர் வந்து பன்னெண்டு வருஷம் உங்க இடத்துல தங்கிட்டு இந்த இடம் என்னதுன்னு சொல்லிட முடியாது. அது அவ்வளோ சுலபம் இல்ல. ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு கேஸ்ல ஜெயிக்கணும்னா ரொம்பவே கடுமையான ஆறு கண்டிஷன்களை நிறைவேற்றியாகணும். அதுவும் இந்த ஆறுமே ஒண்ணு விடாம இருந்தா மட்டும்தான் முடியும்.
சரி, அந்த ஆறு கண்டிஷன்ஸ் என்னென்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல உண்மையான உடைமை. அதாவது அவங்க அந்த இடத்த உண்மையிலேயே பயன்படுத்தணும். அங்க வசிக்கலாம், இல்ல வேற ஏதாவது செய்யலாம். ரெண்டாவது வெளிப்படையானது. யாருக்கும் தெரியாம ரகசியமா செய்யக்கூடாது. ஊருக்கே தெரியற மாதிரி ஓப்பனா இருக்கணும். மூணாவது தனித்துவமானது. அந்த இடத்த அவங்க மட்டும்தான் முழுசா கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும். ஓனரோ வேற யாருமோ உள்ள வரக்கூடாது. நாலாவது தொடர்ச்சியானது. முழுசா அந்த பன்னெண்டு வருஷமும் எந்த பிரேக்கும் இல்லாம அவங்க கண்ட்ரோல்ல இருக்கணும். விட்டு விட்டு இருந்தா செல்லாது. அஞ்சாவது, இதுதான் ரொம்ப முக்கியம், எதிரானது. அதாவது ஓனரோட அனுமதி இல்லாம அவருக்கு எதிரா அந்த இடத்த ஆக்கிரமிச்சிருக்கணும். கடைசியா ஆறாவது உரிமை கோரிக்கை. அவங்க தங்களை அந்த இடத்தோட உண்மையான ஓனர் மாதிரியே நினைச்சுக்கிட்டு செயல்படணும். இந்த ஆறு கண்டிஷனும் சேர்ந்தா மட்டும்தான் அவங்க கோரிக்கை செல்லுபடியாகும்.
இந்த ஆறுல அந்த எதிரான அப்படின்ற கண்டிஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சொல்லப்போனா இதுதான் இந்த சட்டத்தோட ஆணி வேரே. அதாவது அந்த ஆக்கிரமிப்புங்கிறது ஓனரோட உரிமைகளை மீறுற ஒரு விஷயமா இருக்கணும். இத சரியா புரிஞ்சுக்கிட்டாலே பாதி விஷயம் புரிஞ்ச மாதிரி.
சரி, இப்போ எல்லா வீட்டு ஓனர்களுக்கும் ஒரு முக்கியமான கேள்வி வரும். என்னோட வீட்ல வாடகைக்கு இருக்கிறவங்க இந்த மாதிரி கிளைம் பண்ண முடியுமா? இது ஒரு நியாயமான சந்தேகம். வாங்க, இதுக்கான பதில தெளிவா பார்க்கலாம். ஏன்னா வாடகைக்கு இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி எதிர்நிலையில ஆக்கிரமிக்கிறவங்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க வீட்ல வாடகைக்கு இருக்கிறவங்க உங்க சம்மதத்தோட தான் இருக்காங்க. அதுக்கு பேரு அனுமதிக்கப்பட்ட உடைமை, அதாவது பெர்மிசிவ் பொசிஷன். ஆனா நாம இவ்ளோ நேரம் பேசினது எதிரான உடைமை, அதாவது ஹாஸ்டைல் பொசிஷன். அதனால ஒரு வாடகைதாரர் நேரடியா இந்த சட்டத்தை வச்சு உங்க சொத்தை கிளைம் பண்ணவே முடியாது.
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு விஷயத்த இன்னும் சிம்பிளாக்கும். ஒரு பக்கம் அனுமதிக்கப்பட்ட வாடகை, இதுல ஓனரோட சம்மதம் இருக்கு, வாடகைக்கு எடுக்கிறவங்களும் நீங்க தான் ஓனர்னு ஒத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் எதிரான உடைமை, இங்க ஓனரோட சம்மதமே கிடையாது. அது மட்டும் இல்லாம நீ ஓனரே கிடையாதுன்னு சொல்லி ஓனரோட உரிமைகளை மீறுறாங்க. பாத்தீங்களா, ரெண்டுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம்னு? இத புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம்.
அப்படியும் ஒரு வாடகைதாரர் உங்க சொத்துக்கு உரிமை கொண்டாடணும்னு நினைச்சா அவங்க முதல்ல என்ன செய்யணும் தெரியுமா? அவங்க உங்கள ஓனர் இல்லேன்னு வெளிப்படையா அறிவிக்கணும். வாடகை தர்றத நிறுத்தணும். இந்த வீடு இனிமே எனக்கு தான் சொந்தம்னு சொல்லணும். அவங்க எப்போ இதெல்லாம் செய்யறாங்களோ அன்னியிலிருந்து தான் அந்த பன்னெண்டு வருஷ கவுண்ட் டவுனே ஸ்டார்ட் ஆகும். இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால தான் சுப்ரீம் கோர்ட்டே இந்த மாதிரி கேஸுகளை பெரும்பாலும் தள்ளுபடி பண்ணிடுது.
சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனையை பத்தி பேசணும். இப்போ தீர்வுக்கு வருவோம். ஒரு ஓனரா இந்த மாதிரி சிக்கல்ல இருந்து உங்க சொத்தை எப்படி காப்பாத்திக்கிறது? அதுக்கு ஒரு சிம்பிளான ஆக்ஷன் பிளான் இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
உங்க சொத்தை பாதுகாக்க இந்த நாலு விஷயத்தை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. ஒன்னு, எப்பவுமே பதினோரு மாசத்துக்கு மட்டும்தான் ரெண்ட் அக்ரிமெண்ட் போடணும். அப்பதான் உங்க உரிமையை அப்பப்போ புதுப்பிக்க முடியும். ரெண்டாவது, அக்ரிமெண்ட், வாடகை ரசீதுன்னு எல்லா பேப்பரையும் ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க அனுமதி கொடுத்து தான் அவங்க இருந்தாங்கன்னு சொல்றதுக்கு இதுதான் ஆதாரம். மூணாவது, அப்பப்போ உங்க சொத்துக்கு நேர்ல ஒரு விசிட் அடிங்க. நீங்க தான் ஓனருங்கிறத அது காட்டும். கடைசியா, அக்ரிமெண்ட் முடிஞ்சா இல்ல அவங்க ஏதாவது தப்பு பண்ணினா ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதீங்க, உடனே லீகல் நோட்டீஸ் அனுப்புங்க. இந்த நாலு விஷயம்தான் உங்க சொத்துக்கு உண்மையான பாதுகாப்பு கவசம்.
மொத்தத்துல இந்த எதிர்நிலை உடைமைங்கிறது சட்டத்துல இருக்கிற ஒரு நிஜமான விஷயம். ஆனா நல்ல வேளையா அதோட நிபந்தனைகள் ரொம்பவே கஷ்டமானது. ஒரு சொத்து ஓனரா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். எப்பவும் உஷாரா இருக்கணும், சரியான நேரத்துல சரியான நடவடிக்கையை எடுக்கணும். இதுதான் உங்களுக்கான பெஸ்ட் பாதுகாப்பு.
கடைசியா உங்ககிட்டயே நீங்க கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி, உங்க சொத்தோட பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கா? எல்லாம் உங்க கண்ட்ரோல்ல தானே இருக்கா? இன்னைக்கு நாம பேசினதை வச்சு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. அது உங்க எதிர்காலத்தை பாதுகாக்கும்.